it's a big responsibility. the cm and uh, the council of ministers uh, trusted me and uh, uh, do the just, justification. so there's a lot of criticism also. of course, there will be criticism. Uh, that's what i'm telling you. Uh, I'm, I'm taking all the criticisms also. i'm, I'm, I'm listening to all the criticisms. i'll try my best to do my best for the public, the people of Tamil Nadu. துணை முதல்வர் அமைச்சராக யார் தேர்ந்தெடுக்க வேண்டும் யார் பொறுப்பேற்க வேண்டும் என்பது முதலமைச்சர் எடுக்க வேண்டிய முடிவு முதலமைச்சர் அவர்கள் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த வாய்ப்பை பொறுப்பை வழங்கியிருக்கிறார்கள் அவர் மிகச் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் நான் யாருக்கும் அட்வைஸ் கொடுக்கறதில்லை முதலமைச்சர் வந்து யாருக்கு என்ன கொடுத்தா சரியாக இருக்கும்ன்றதை புரிந்து கொண்டு தான் வந்து கொடுத்துருக்காங்க அதனால் வந்து அட்வைஸ் இந்த காலத்தில் யாருக்குமே அவசியம் இல்லை எல்லாருக்குமே என்ன பண்ணணும்னு தெரியும் என்னோட வாழ்த்துக்களை வந்து மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக்கொள்கிறேன் புதியதாக பதவியேற்கக்கூடிய அமைச்சர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன்